Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஆண் ஆண்மையுடன் இருக்கின்றாரா என்பதை கண்டறிவது எப்படி? ஒரு ஆண் கருவளத்துடன், அதாவது ஆண்மையில் இருக்கிறாரா இல்லையா என்பதை கண்டறிய சில அறிகுறிகள் உள்ளன. ஒரு ஆண் கருவளத்துடன் இருக்கிறாரா இல்லையா என்பதை கண்டறிய பல அறிகுறிகள் உள்ளது. சீரான அடிப்படையில் சில ஆழ்ந்த கவனிப்பை மேற்கொண்டால் இவ்வகையான அறிகுறிகள் தென்படும். ஆனால் அவரின் ஈர்ப்பை பெறாமல் நீங்கள் கவனிப்பது தெளிவாக தெரியாமலே இதனை மேற்கொள்ளலாம். அவரை கவனிக்க பாதுகாப்பான வழிகளை தேர்ந்தெடுத்து திட்டமிடப்படாத அறிகுறிகளால் அவரின் கருவள தகுதி நிலையை கூறிவிடலாம். விந்தணு தரம். உங்கள் துணையின் விந்தணு அடர்த்தியான மேகத்தை போல் இருந்தால் அதில் விந்தணு எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்று அர்த்தமாகும். அதேபோல் அதன் பிசுபிசுப்பு தன்மையும் முக்கியம். உங்களுக்குள் சென்ற அவரின் விந்தணு எவ்வளவு சீக்கிரத்தில் வெளியேறும் என்பதை விந்தணுவின் நிலைத்திறனை பொறுத்து அமையும். வெளித்தோற்றம். வெளித்தோற்றம் உங்கள் கணவன் அல்லது துணை உடல் ரீதியான கட்டமைப்புடன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அவருக்கு கருவளம் குறைவாக இருப்பதை அவருடைய வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை வைத்து தீர்மானித்து விடலாம். அளவுக்கு அதிகமான தொப்பையுடன் அவர் இருந்தால் அது அவரின் டெஸ்டோஸ்டிரோன் வளத்தை தடை செய்யும். அதனால் குழந்தை உண்டாகும் திறனும் குறையும். குழந்தை பெற்றுக்கொள்ள டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறுநீர்ப்பை குழாயின் அமைவிடம். அவரின் சிறுநீர்ப்பை குழாய் என்பது ஆணுறுப்பின் நுனியில் இருக்கும் துளையாகும். அதன் வழியேதான் விந்தணு வடிதலும் நடைபெறும். அது சரியாக ஆணுறுப்பின் தலைப்பாகத்தின் நுனியில் இருக்க வேண்டும். ஒருவேளை அது கீழே சுழல் தண்டிற்கு அருகில் இருந்தால் அவரின் விந்தணுவின் நீந்தும் திறன் அல்லது உங்கள் பெண்ணுறுப்பை நோக்கி சரியான திசையை நோக்கி ஊடுருவும் திறனும் பாதிக்கப்படும். ஆண் விதைகளின் அளவு. ஆணின் ஆண் விதைகளில்தான் விந்தணு சுரக்கிறது. அதனால் அது எவ்வளவு தூரம் பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு விந்தணு வரத்தும் இருக்கும். அது வால்நட் அளவில் இருந்தால் அது ஆரோக்கியமான அளவு. அது கருவளமும் நன்றாக இருப்பதற்கான அறிகுறியே. ஒருவேளை அது கிட்னியின் அளவு அல்லது அதற்கும் சின்னதாக இருந்தால் அது அவரின் கருவள திறனை பாதிக்கும் வண்ணம் இருக்கலாம்.
டெஸ்டோஸ்டிரோன்களின் அறிகுறிகள். ஆண்களின் கருவளத்திற்கு பெரிதும் முக்கியமான ஹார்மோனாக விளங்குகிறது டெஸ்டோஸ்டிரோன்கள். அதன் பக்க விளைவுகளை பொறுத்து கருவளத்தை பற்றி முடிவு செய்யப்படும். முகம், அக்குள் மற்றும் இனப்பெருக்க உறுப்பை சுற்றி அதிகமான முடி வளர்ந்திருந்தால் அவருக்கு டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனின் அளவு வளமையாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். அதேபோல் சொட்டை விழுந்த ஆண்களுக்கும் இதன் அளவு அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. விந்தணு எண்ணிக்கை அல்லது வெளியேறும் அளவு. விந்தணுவின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஆண்களின் கருவளத்தில் பிரச்சனை உள்ளது என்று கருதப்படும். பொதுவாக ஆண்களுக்கு ஒரு மில்லிமீட்டர் செமனில் இருபது மில்லியன் விந்தணு இருக்கும். இதுவே ஒரு மில்லிமீட்டருக்கு பத்து மில்லியன் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் அது இயல்பான நிலையில் கிடையாது. அதேபோல் மேகங்களைப் போல் அடர்த்தியான அதிக அளவிலான விந்தணு வெளியேற்றம் ஆரோக்கியமான விந்தணு எண்ணிக்கைக்கான நல்ல அறிகுறியாகும். உங்கள் கணவன் அல்லது துணைவனின் கருவளத்தை கண்டறிய மேற்கூறிய அனைத்தும் எளிய வகை சோதனைகளாகும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
ஆண் ஆண்மையுடன் இருக்கின்றாரா என்பதை கண்டறிவது எப்படி?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.